திருமறை குரான்ல அற்புதங்களை கொண்டு தரக்கூடிய ஒரு ஆயத்துண்டு. இந்த ஆயத்துடைய சிறப்பு என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டால், சொர்க்கம் கிடைப்பதற்கு இந்த ஆயத்து போதும், நோய்கள் குணமடைய இந்த ஆயத்து போதும், கடன் சுமைகள் தீர்வதற்கு இந்த ஆயத்து போதும், நமது தேவைகள் பூர்த்தியாக இந்த ஆயத்து போதும், நல்ல ஒரு வேலை கிடைக்க இந்த ஆயத்து போதும், இருவருக்கும் இடையே உள்ள பகை விலகி நல்ல ஒரு பாசம் வருவதற்கு இந்த ஆயத்து போதும், கணவன் மனைவி இடையே ஒரு அன்பு ஏற்படுவதற்கு இந்த ஆயத்து போதும். இந்த வகையில் என்ன என்ன தீராத்த வகையில் அருட்கொடைகள் ஏராளம் குவிந்திருக்கக்கூடிய ஒரு ஆயத்து. 70,000 மலக்குகளுடைய உதவி நமக்கு கிடைக்கக்கூடிய ஆயத்து. இந்த ஆயத்து எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நான் சொல்லக்கூடிய இந்த சிறப்புகள், இந்த ஃபல்லுகள் நிறைய பேருக்கு தெரியாது. இந்த வீடியோவில் இந்த ஆயத்துடைய சிறப்பும் இதை ஓதக்கூடியவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஒரு அருட்கொடைகளை நம்ம பார்ப்போம். நீங்கள் வீடியோ முழுவதுமாக கேளுங்க, மற்றவர்களுக்கும் இந்த ஒரு இல்மை பகிர்ந்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லாஹ். அஊது பி கலிமாத்துல்லாஹி தாமாத்தி மின் குல்லி ஷைத்தானின் வஹாமா வ மின் குல்லி ஐனின் லாமா. நமது அமல்களையெல்லாம் இறைவன் ஏற்றுக்கொள்வானாக. நாம் அறிந்தோ அறியாமலேயோ செய்த ஒவ்வொரு தவறுகளையும் மன்னித்து இறைவன் நமக்கு பொருத்தம் தருவானாக. நாளை நமது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாமும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் சேர்ந்து இருப்பதற்குள்ள ஒரு பாக்கியத்தை இறைவன் நமக்கு வழங்குவானாக. நிறைய பேர் துஆ செய்வதற்கு கமாண்ட்ல சொல்லியிருக்கீங்க. அல்லாஹு தஆலா உங்களுடைய கல்பில் இருக்கக்கூடிய எல்லா ஆசைகளையும் தேவைகளையும் பூர்த்தி செய்து அந்த வேதனைகளை எல்லாம் நீக்கி தருவானாக. திருமறை குரான் என்பது அதை வழக்கமாக ஓதக்கூடியவங்களுக்கு அது ஒரு அற்புதமானதாகும். திருமறை குரான்ல ஒவ்வொரு சூறாக்கும் ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு ஆயத்துக்கும் ஏராளமான அற்புதங்கள் உண்டு. ஒவ்வொரு ஆயத்துக்கும் அந்தத்துக்குள்ள பதவிகள் உண்டு, சிறப்புகள் உண்டு. பலரும் கேட்கக்கூடிய ஒரு விஷயம், இந்த இந்த பிரச்சனைகள் இருக்கிறது, இந்த இந்த கவலைகள் இருக்கிறது, இந்த இந்த தேவைகள் நடந்து கிடைக்க வேண்டி இருக்கிறது, இதெல்லாம் நடப்பதற்கு ஏதாவது குரான் ஆயத் இருக்கிறதா, ஏதாவது சூரா இருக்கிறதா, ஏதாவது திக்ரு இருக்கிறதா என்று அவர்களுடைய மனதிலும் ஒரு நம்பிக்கை, நான் இந்த சூறாவை ஓதினால், இந்த திக்ருகளை ஓதினால் என்னுடைய பிரச்சனை தீர்ந்து கிடைக்கும் என்று, நினைத்த காரியம் நடந்து கிடைக்கும் என்று. அந்த வகையில் நம்பிக்கையோடு கேட்கக்கூடிய ஒவ்வொரு மூமியினுடைய மனதில் இருக்கக்கூடிய தேவைகளையும் அல்லாஹு தாலா பூர்த்தி செய்து தருவான். ஏனென்றால் குரானை நம்பி, இறைவனை நம்பி நாம் கேட்கும் போது, ஈமானோடு ஓதும் போது அல்லாஹு தாலா அந்த தேவைகளை கண்டிப்பாக பூர்த்தி செய்து தருவான். திருமறை குரான்ல அதிக அளவில் அற்புதங்களை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு ஆயத்துண்டு. 70,000 மலக்குகள் அவர்களையும் முன்வைத்து இறைவன் இறக்கிய ஒரு ஆயத்து. ஓதினால் அளவில்லாத சிறப்புகளை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு ஆயத்து. 1000த்திற்கு அதிகமான மலக்குகளுடைய காவல் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஆயத்து. நம்மை வழி கெடுக்கக்கூடிய இபிலீசிடமிருந்து பாதுகாவல் கிடைக்கக்கூடிய ஆயத்து. நோய்களை ஷிஃபா ஆக்கி தரக்கூடிய ஆயத்து. பகைவர்களிடத்திலிருந்து பாதுகாவல் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஆயத்து. அது எந்த தேவையும் பூர்த்தியாகி கிடைக்க நாம் ஓத வேண்டிய ஆயத்து. நமது கல்வியில் இருக்கக்கூடிய ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றி தரக்கூடிய ஆயத்து. நம்மிடத்தில் வரக்கூடிய ஆபத்துகளை எல்லாம் விரட்ட சிறந்த ஒரு ஆயத்து.
இப்படி தொடங்கி இந்த ஆயத்தை பற்றி நாம் சொல்லும் போதே இதனுடைய சிறப்புகளை விசாலமாக நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் இந்த ஆயத்தை நாம் ஓதும் போது நமக்கு தேவைப்படக்கூடிய அந்த நேரம் என்பது வெறும் 1 நிமிடம் அல்லது 2 நிமிடம். இந்த ஆயத்தை ஒரு அடியான் வழக்கமாக அவனுடைய வாழ்க்கையில் ஓதி வந்தால் அவனுக்கு கிடைக்கக்கூடிய அருட்கொடைகளை கேட்கும் போதே ஆச்சரியமாக இருக்கும். இனி ஒரு எண்ணிக்கையில் எல்லா நாட்களும் அவன் வழக்கமாக்கினால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அருட்கொடைகள் என்பது இன்னும் அதிகமானது. இந்த அற்புதமான ஆயத்து கொண்டு நமது தேவைகள் நிறைவேறுவதற்கு, நமது நோய்கள் குணமடைய, பகைவர்களிடமிருந்து பாதுகாவல் கிடைக்க, அதே போல் தொலைந்து போன நமது பொருள் நமக்கு கிடைப்பதற்கு, நமக்கு சம்பாத்தியம் வருமானம் என்பது கிடைப்பதற்கு, ஹயரான ஒரு வேலை கிடைக்க, நமது எல்லா ஆசைகளும் ஒன்று நிறைவேறுவதற்கு, அப்படி எல்லாமே நமக்கு தேவையான அனைத்தையும் நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய இந்த ஒரு ஆயத்தை மகான்கள் எப்படி ஓத வேண்டும்னு நமக்கு கற்று தந்திருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த ஆயத்தை எது, அந்த ஆயத்தை நாம் ஓதினால் நமக்கு குறைந்த நேரம் கொண்டு எப்படி நமது தேவைகளை பூர்த்தி செய்து எடுக்க முடியும் அப்படின்னு நம்ம பார்ப்போம். நமது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமான இடத்தில் எடுத்தெடுத்து சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுடைய தொழுகை முடித்த பிறகு நீங்கள் இந்த ஒரு ஆயத்தை வழக்கமாக நீங்கள் ஓதிக்கொள்ள வேண்டும். அப்படி அவங்க எடுத்து சொன்ன ஆயத்து எது? திருமறை குர்ஆன்ல உள்ள அற்புதமான ஒரு ஆயத்து ஆயத்துல் குர்சி. எல்லா ஃபர்லான தொழுகை பிறகு நீங்க ஆயத்துல் குர்சியை ஓத வேண்டும் அப்படின்னு நமது இறை தூதர் நமக்கு கற்றுத்தந்தாங்க. எல்லா தொழுகை பிறகு ஒரு அடியான் ஆயத்துல் குர்சியை வழக்கமாக ஓதி வந்தால் அது அவனுக்கானாலும் சரி அவளுக்கானாலும் சரி, சொர்க்கத்துக்கும் அந்த அடியானுக்கும் இடையில் உள்ள ஒரு தடசோன்னு பார்த்தா அது மரணம் மட்டுமே. அதாவது இந்த வீடியோ கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நீங்க ஆயத்துல் குர்சியை எல்லா ஃபர்லான தொழுகை பிறகு ஓதக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கும் சொர்க்கத்துக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம் என்னன்னா மரணம் மட்டுமே. நீங்கள் மரணம் அடைந்த உடனே உங்களுக்கு சொர்க்கம் என்பது உறுதியான ஒரு விஷயம். அதை நமது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மிடத்தில் பகிர்ந்திருக்காங்க. நமது தலைவரான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயத்துல் குர்சி வழக்கமாக ஓதினால் அவனுக்கு கிடைக்கக்கூடிய பெரிய ஒரு அருட்கொடையாக கற்றுத்தந்த இந்த ஒரு விஷயம். நாம் நமது தொழுகை முடித்த உடனே அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலீம், அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலீம், அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலீம் என்று 3 தடவை ஓதுவதுண்டு. அதன் பிறகு எல்லாருமே ஒரு தடவை நீங்க ஆயத்துல் குர்சியை ஓதினால் உங்களுக்கு சொர்க்கத்திற்குள்ள அந்த என்ட்ரி என்பது உங்களுக்கு கிடைத்து விட்டது. இனி நமது மற்ற தேவைகளுக்கு ஆயத்துல் குர்சியை எப்படி நம்ம ஓதலாம்? மகான்கள் நமக்கு கற்றுத் தருகிறாங்க, ஆயத்துல் குர்சியை கொண்டு உங்களுடைய தேவைகள் உங்களுக்கு பூர்த்தியாக வேண்டுமா? உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகி கிடைக்க ஆயத்துல் குர்சி எத்தனை தடவை ஓத வேண்டும்? எந்த ஒரு அடியானாவது இந்த சக்தி வாய்ந்த ஆயத்தான ஆயத்துல் குர்சியை 41 தடவை அவன் ஓதுகிறான்.
எந்த நேரத்தில் ஓத வேண்டும்? மகரிப்பை நெருங்கக்கூடிய அந்த நேரத்தில். அதாவது ஒன்றில் மகரிப்புடைய பாங்கு கேட்பதற்கு முன்னதாக, அதற்கு கொஞ்சம் முன்னதாக அந்த நேரம், அல்லது மகரிப்புடைய பாங்கை கேட்டவுடன் அந்த நேரத்தில். மகரிப்புடைய பாங்கு கொடுத்த உடனே நீங்க 41 தடவை ஆயத்துல் குர்சி ஓதுவதாக இருந்தால் உங்களுடைய மகரிப்பு தொழுகை என்பது கலாவாகிவிடும். அதனால சிறந்த நேரம் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா மகரிப்புடைய பாங்கு கொடுப்பதற்கு கொஞ்சம் முன்னதாக, அதற்கு முன்னதாக ஒரு 15 நிமிடத்திற்கு முன்னதாக நீங்கள் இந்த ஆயத்தை ஓதுவதற்கு தயாரானால் போதும். எந்த ஒரு அடியானாவது சூரியன் மறையக்கூடிய அந்த நேரத்தில் 41 தடவை ஆயத்துல் குர்சி ஓதினால் உலியத் ஹாஜத்துஹு, அந்த அடியானுடைய ஹாஜத்து எதுவோ அதை இறைவன் பூர்த்தி செய்து கொடுப்பான். இப்போ நீங்க நினைக்கிறீங்க உங்களுடைய மனதில் எனக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்க வேண்டும் என்று, அந்த ஒரு நெய்யத்தை வைத்து நீங்க ஓதுகிறீங்க. நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், நான் நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணுறேன், ஆனால் பாஸ் ஆகுறது இல்லை, நிறைய எக்ஸாம் எழுதுறேன், அதில் எதுலேயுமே பாஸ் ஆக முடியலை, இன்டர்வியூவில் செலக்ட் ஆகலை, அப்படி வேதனைகளை சொல்லக்கூடியவங்க நிறைய பேர் உண்டு. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒன்றை நீங்கள் கண்டிப்பாக செய்து கொள்ளுங்கள். குறைந்த நேரம் போதுமானது. இறைவன் எனக்கு வழங்குவான் அப்படிங்கிற ஈமானோடு சூரியன் மறையக்கூடிய அந்த நேரத்தில் ஆயத்துல் குர்சி 41 தடவை ஓதிக்கொள்ளுங்கள். ஹுலியத் ஹாஜத்துஹு, அந்த தேவையை ரப்பு பூர்த்தி செய்து கொடுப்பான் அப்படின்னு மகான்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்காங்க. எல்லாருக்குமே பார்க்காமல் ஓது தெரிந்த ஒரு ஆயத்தினால நமக்கு சீக்கிரம் ஓதி முடித்து விடலாம். அப்போ இந்த ஆயத்துல் குர்சியை 41 தடவை ஓதி நமது தேவைகளை பூர்த்தி செய்து எடுக்க முடியும். இனி வேறொரு அடியானுடைய தேவை என்னவென்றால் அவனுடைய நோய் ஒன்று ஷிஃபாகி கிடைக்க வேண்டும், குணமடைய வேண்டும், என்னுடைய நோய் விலக வேண்டும் அப்படின்னு ஒரு ஆசையோடு இருக்கக்கூடியவங்களுக்கும் ஆயத்துல் குர்சி ஓதலாம். அப்போ என்னுடைய நோய் ஒன்று விலக வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசையோடு நெய்யத்து வைத்து ஒரு அடியான் ஓதுகிறான் என்றால் அவன் 101 தடவை ஓத வேண்டும். இந்த சபாஇ எந்த நேரத்தில்? அதாவது ஃபஜருடைய நேரத்தில், ஃபஜருடைய தொழுகை பிறகு அந்த அமர்விலிருந்து ஓதிக்கொள்ளுங்கள். எத்தனை நாள் ஓத வேண்டும் அப்படின்னா 3 நாட்கள் தொடர்ந்து ஓத வேண்டும். இப்போ இந்த வீடியோ கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய உங்களில் யாராவது ஒரு கடுமையான நோயால் பாதித்து கொண்டிருந்தால் அவங்க ஓதலாம், அல்லது வேற யாராவது நோய் பாதித்திருந்தது உங்களுக்கு தெரிந்தால் அவர்களுக்கும் இந்த ஒரு இல்மை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய நோய் ஷிஃபாக ஆயத்துல் குர்சி ஷிஃபா ஆக்குவதற்கு ஆயத்துல் குர்சிக்கு ஆற்றல் இருக்கிறது. நல்ல நெய்யத்தோடு நீங்க ஓத வேண்டும். ஃபஜ்ருடைய தொழுகை பிறகு ஆயத்துல் குர்சி 101 தடவை ஓதிக்கொள்ளுங்கள். ஓதி முடித்துவிட்டு உங்களுடைய உடம்பில் இஷ்ஃபி என்று சொல்லி ஊதிக்கொள்ளுங்கள். கடுமையான நோய்களில் பாதித்திருக்கக்கூடியவங்களுக்கு தான் அந்த வேதனை தெரியும். அப்போ எந்த ஒரு அடியானும் 101 தடவை ஆயத்துல் குர்சி ஓதி 3 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் செய்தால் இன்ஷா அல்லாஹ் அந்த நோய் என்பது உங்களுக்கு ஷிஃபா ஆகி கிடைக்கும், குணமடையும்.
இனி அடுத்தது, நாம் அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய பெரிய ஒரு முசீபத் என்பது நம்மிடத்திலிருந்து விலக வேண்டும். அதாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு முசீபத்து, இப்போ எனக்கு என்ன பிரச்சனையோ அதாக இருக்காது உங்களுக்கு, உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை அல்ல எனக்கு. அப்போ நமது வாழ்க்கையில் அதிக அளவில் நமக்கு கவலையை கொண்டு தரக்கூடிய ஒரு விஷயம் நம்மிடத்தில் இருக்கிறது. அந்த ஒரு விஷயம் விலக வேண்டும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டா, நீங்க அப்படின்னு ஏங்கி கொண்டிருந்தா, அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ரொம்ப ரொம்ப நமக்கு நம்மிடத்திலிருந்து அது விலக வேண்டும் அந்த முசீபத்து அப்படிங்கிற ஒரு விஷயம். நீங்கள் ஆயத்துல் குர்சி ஓதிக்கொள்ளுங்கள் அல்ஃப மரத்தின். இந்த ஒரு முசீபத்து, இந்த ஒரு பிரச்சனை, இந்த ஒரு வேதனை, இந்த ஒரு விஷயம் என்னிடத்திலிருந்து விலக வேண்டும் அப்படிங்கிற ஒரு இஹ்லாசோடு நெய்யத்தோடு அல்ஃப மரத்தின் 1000 தடவை ஓதிக்கொள்ளுங்கள். அந்த அடியான் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு முசீபத்து, அந்த ஒரு சிரமம், அந்த ஒரு கஷ்டம், அந்த ஒரு வேதனை, அந்த ஒரு துக்கத்தை, அந்த ஒரு கடினத்தை அல்லாஹ் தஆலா போக்கி விடுவான். இனி நிறைய பேர் அதிக அளவில் அனுபவிக்கக்கூடிய ஒரு வலி தான் இந்த தலைவலின்னு சொல்றது. சிலருக்கு இந்த தலைவலி அடிக்கடி வந்து வந்து போகும். அந்த தலைவலி வரும்போது அவங்க அனுபவிக்கக்கூடிய வேதனை என்பது அளவில்லாதது. அந்த ஒரு தலைவலி வந்த உடனே வேற எந்த விஷயத்திலையும் நம்மளால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. வேற எந்த காரியம் செய்வதற்கு ஒரு இஷ்டம் இருக்காது, ஒரு ராகத் இருக்காது. நமக்கு யாரிடத்திலும் போய் பேசவோ சிரிக்கவோ அவர்களோடு ஈடுபடவோ எதுவுக்குமே முடியாது. நமது வேலை கூட நமக்கு செய்ய முடியாது. நமது கை கால்களுக்கு ஏதாவது ஒரு வேதனை வந்தால் அது போல அல்ல தலைவலி என்பது. அதை விடையும் நமக்கு இரட்டி மடங்கு வேதனை கொண்டு சேர்ப்பது தான் இந்த தலைவலி. அந்த அளவிற்கு கடுமையான தலைவலி வரும்போது சபஅ மரத்தின் நீங்கள் ஆயத்துல் குர்சியை 7 தடவை ஓதிக்கொள்ளுங்கள். அந்த தலைவலி என்பது உங்களை விட்டு போகும், அந்த தலைவலி உங்களிலிருந்து ஓடிவிடும் அப்படின்னு மகான்கள் நமக்கு கற்று தந்திருக்காங்க. நம்ம ஓதி பார்ப்போம், தலைவலி போனா போகட்டும் அப்படின்னு நம்ம ஓதக்கூடாது. இது கண்டிப்பாக என்னுடைய தலைவலி நீங்கும், இது மகான்கள் எனக்கு கற்றுத்தந்தது, இஸ்லாம் எனக்கு கற்றுத்தந்தது, இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீஸ் வழியாக நான் கற்றுக்கொண்டது அப்படின்னு நல்ல ஈமானோடு இறை அச்சத்தோடு ஓதிக்கொள்ளுங்கள். அப்போ எந்த ஒரு அடியானும் தலைவலியால் ரொம்ப அவதிப்படுகிறீங்கன்னா அந்த நேரத்தில் வலி வரும்போது 7 தடவை ஆயத்துல் குர்சி ஓதிக்கொள்ளுங்கள். இது எல்லாமே நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது. நமக்கு குர்ஆன் கற்றுத்தரக்கூடிய சில பொக்கிஷமான மருந்துகள் இதெல்லாம். எந்த நேரத்திலையும் ஹாஸ்பிட்டல் போவதற்கும் மெடிசன் வாங்கி சாப்பிடுவதற்குள்ள ஒரு சூழ்நிலை நமக்கு இருக்காது. இப்போ நீங்கள் படுத்திருக்கீங்க, திடீரென்று நடு இரவில் நல்ல தலைவலி ஆயிற்று. அந்த நேரத்தில் உங்களுக்கு டாக்டரை பார்க்க ஓட முடியாது. அந்த நேரத்தில் எழுந்து ஒரு 7 தடவை ஆத்மார்த்தமாக ஆயத்துல் குர்சி ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹ் தாலா அந்த ஆயத்துல் குர்சியின் பரக்கத்து கொண்டு அந்த தலைவலியை அல்லாஹ் தாலா போக்கி கொடுப்பான். இனி எந்த ஒரு அடியானாவது கவலை அனுபவித்துக் கொண்டிருந்தால் அந்த கவலையிலிருந்து அவர்கள் வெளிவருவதற்கு, அதாவது உங்கள் மனதில் அலட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம், மனதில் ஒரு பிரச்சனையை நீங்கள் சுமந்து கொண்டிருக்கிறீங்கன்னா, மனதில் அதிக வேதனை தரக்கூடிய ஒரு கவலை உங்களிடத்தில் இருந்தால் அதிலிருந்து வெளிவருவதற்கு, அதிலிருந்து எனக்கு எனக்கு ஒன்று வெளிவர வேண்டும் அப்படின்னு இருந்தா, அதாவது சண்டையில் இருந்தால் அந்த சண்டையெல்லாம் ஒன்று விலகி, அந்த பிரச்சனைகள் விலகி நல்ல ராகத்தும் சந்தோஷம் கிடைக்க, இப்போ பிரிய போகிறாங்க அப்படின்னு இருந்தால் அவர்கள் ஒன்றாக சேர்ந்து ஒற்றுமையோடு நல்ல ராகத்தோடு சந்தோஷத்தோடு வாழ்வதற்கு, யாராவது கவலை அனுபவித்து கொண்டிருந்தால், பகையோடு வாழ்ந்து கொண்டிருந்தால் அவர்களுக்கெல்லாம் அது ஒன்று விலகி கிடைக்க இந்த ஆயத்துல் குர்சி என்பது பரிகாரமாகும். எந்த ஒரு அடியானாவது ஆயத்துல் குர்சி 41 தடவை ஓதுகிறாங்க. எதற்கு வேண்டி? அவர்களுக்கு பிடித்த அந்த நபருடைய ஒரு அன்பு கிடைப்பதற்கு, அந்த நபருடைய பாசம் ஒன்று கிடைப்பதற்கு, அவங்க ஆசைப்படக்கூடிய அந்த நபர் கூட நல்ல ஒரு ரிலேஷன்ல இருக்க, நல்ல ஒரு அன்பு கிடைக்க, நல்ல ஒரு பாசம் கிடைக்க, அந்த வகையில் நெய்யத்து வைத்து ஓதினால் இருவருக்கும் இடையே அந்த ஒரு கல்பில் அல்லாஹு தாலா ஒரு அன்பை ஏற்படுத்துவான். இருவருக்கிடையில் அல்லாஹு தாலா ஒரு மொஹபத்தை ஏற்படுத்துவான். அவர்களுக்கிடையில் மனதில் ஒரு பாசம் வரும். இப்படி தொடங்கி அதிகமான சிறப்புகள் ஆயத்துல் குர்சிக்கு அதிகமான அருட்கொடைகள் இருக்கிறது. நான் இதில் சில விஷயங்களை மட்டுமே நான் சொன்னேன். அல்லாஹு தாலா இதை வாழ்க்கையில் ஓதுவதற்கு பாக்கியம் செய்வானாக. அப்போ இந்த ஆயத்துல் குர்சி உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பகுதியாக்கி கொண்டு எல்லா தொழுகையின் பிறகு குறைந்தது ஒரு தடவையாவது ஓதிக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக ஓதிக்கொள்ளுங்கள். நாம் செல்ல வேண்டிய சொர்க்கம் என்பது உறுதியான ஒன்று அப்படின்னு இறை தூதர் நமக்கு கற்றுத் தந்திருக்காங்க. இந்த ஆயத்தை ஓதினால் உனக்கு சொர்க்கம் உறுதியானது அப்படின்னு இறை தூதர் நமக்கு கற்று தந்திருக்காங்க. அப்படி கற்றுத்தந்ததை நமக்கு தெரிந்தும் அதை ஓதாமல் நாம் விட்டுவிட்டால் நம்மை விட ஒரு முட்டாள் வேற யாருமே இருக்க மாட்டாங்க. இன்றைய தினத்திலிருந்து எல்லா தொழுகை பிறகு நான் எந்த முடக்கமும் இல்லாமல் நான் ஓதுவேன் அப்படின்னு உங்களுடைய மனதில் நீங்கள் நியத்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்படியானால் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக உங்களுக்கு ஓத முடியும். இன்னும் சந்திப்போம் வேறொரு வீடியோவில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.